அதாவது வந்து கடன் தொல்லை ஜாஸ்தியாயிடுத்து, ஓட ஓட விரட்டிட்டே இருக்காங்க. டெய்லி காலம்புரை எழுந்துக்கும் போது ஒரு பயம், வீட்டு வாசல்ல எவன் கடன்காரன் வந்து நிக்கிறானோ, கடனை வாங்கிட்டோம் ஆனாக்கா அதுக்கப்புறமா வந்து கடன் வாங்கி அவங்க புடுங்க ஆரம்பிச்ச உடனே நமக்கே வந்து அவங்களை கண்டா ஆகவே ஆகாது, யார் வந்து நிக்கிறாங்களோன்னு ஒரு பயம் வந்துடும். நமக்கே வந்து ஒரு என்னடா பண்றது, இதுல இருந்து எப்படி தப்பிப்போம், இதுக்கு மார்க்கமே இல்லையா, நமக்கு வருமானமும் இவ்வளவுதான் வருது, லிமிட்டை தாண்டி போயிட்டே இருக்கு, என்ன பண்றது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது. அப்படிங்கும்பொழுது நீங்க இப்போ கடன் வாங்கிட்டீங்க, வருமானத்தை அதிகரிச்சுதான் ஆகணும். அந்த அதிகரிக்கிறதுக்கு வந்து வழி காமிக்கணும். ஏன்னா திருப்பி அதுல போய் இன்வெஸ்ட் பண்ணி திருப்பி அதுவும் போச்சுன்னா தலையில கையை வச்சுன்னு உட்கார வேண்டியதுதான். சில பேர் பாத்தீங்கன்னா பணத்தை ரொட்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இது எதுவுமே இல்லாம ஸ்மூத்தா உங்களுக்கு ஒரு வாழ்க்கை நடக்கணுங்கும் பொழுது நான் சில வழிகளை, தாந்திரிக வழிகளை வந்து இங்க கத்துக் கொடுக்குறேன், அதை பாருங்க. அதோட வந்து பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க. எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியும். தவறான முடிவு எதுவுமே எடுக்க வேண்டாம். நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கு, சுவிட்ச் வேர்டு இருக்கு, மந்திரங்கள் இருக்கு. நீங்க வந்து ஒருவேளை வந்து உங்களுக்கு என்னுடைய டிப்ஸ் பார்த்து சரியாகலைன்னா உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க பிரச்சனைகளை தீர்க்க முடியும். ஓகேங்களா? நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னுடைய யூடியூப் சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு போட்டிருக்கேன். டே டு டே லைஃப்ல வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ எல்லாத்துக்கும் வந்து நான் தீர்வு போட்டிருக்கேன், டிப்ஸ் போட்டிருக்கேன். ரொம்ப எளிமையான டிப்ஸ், கட்டாயம் பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்க. அதுக்கும் மேற்பட்டு உங்களுக்கு ஏதாவது பூஜை பண்ண சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானா பேரு, ராசி, நட்சத்திரம், பிரச்சனை என்னங்கிறத வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் உங்களுக்கு மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர் எல்லாமே சொல்லி கொடுத்து அதை சால்வ் பண்றதுக்கான வழிமுறைகளை சொல்லி கொடுக்குறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு சின்னதா வந்து ஒரு தாந்திரிக் பரிகாரம் பார்க்கலாம். பணம் வந்து நிறைய வேணும், அந்த ஃப்ளோ வேணும் நமக்கு. எப்பவுமே அப்படியே ஒரு ஃப்ளோல போயிட்டே இருந்ததுன்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. திருப்பி திருப்பி இல்லைன்னா நாளைக்கு என்ன பண்றது, நாளைக்கு என்ன பண்றது, அடுத்த வாரம் இஎம்ஐ கட்டணும், இப்படியே தோணிட்டு இருக்கும். இதெல்லாம் இல்லாம உங்களுக்கு பணம் வந்து ஒரே ஃப்ளோல போறதுக்கான டிப்ஸ் தான் இப்ப நான் கொடுக்க போறேன். இந்த தாந்திரிக்கை வந்து செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னன்னாக்கா, ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் காஃபி பவுடர், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வந்து இது ப பட்டையோட பவுடர், அதாவது பட்டை சுருள் பட்டை, மசாலா பட்டை இருக்கும்ல, அதோட பவுடர். இவ்வளவுதான் இந்த தாந்திரிக்கு வேணும். இது எல்லாத்தையும் நீங்க எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா வந்து இது ஒர்க் அவுட் ஆகும். பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சு நமக்குள்ள இருக்கிற பணம் பிளாக் ஆன நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது பணத்தடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணி பணத்தை வந்து ஒரு ஃப்ளோல வந்து நமக்கு வரவழைக்கும். அந்த ஃப்ளோ வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அப்படி ஒரு ஸ்பீடா பணம் வரும். நம்ம கடன் தொல்லையே இருக்காது. வீட்டுல வந்து நல்ல சுபிட்சமா இருக்கும். இந்த இதை பண்ணும் பொழுது இது எல்லா மதத்தினரும் பண்ணலாம், எல்லா ஜாதி மதத்தினரும் பண்ணலாம். ரொம்ப ஈஸி, எல்லாமே கிடைக்கக்கூடிய பொருள் தான். இதை வச்சு செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம். பர்சனலா பாக்குறத அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரீயா இருக்கிற டிப்ஸ் எல்லாம் பார்த்து பண்ணீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி கிரியேட் ஆகும். கிரியேட் ஆக ஆக உங்களுக்கு வந்து பிரச்சனைகளே வராது. நம்ம வந்து பிரச்சனைக்குள்ள சிக்கின்னு இருக்கோம், விடுபட்டு வரணும் இல்லையா? அதனால பயப்படாம இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. செய்ய செய்ய வந்து உங்களுக்கு நல்ல நம்பிக்கையோட செய்யணும். பிரபஞ்ச சக்திங்கிறது வந்து சாதாரணமா உங்களுக்கு அப்படியே கையில வந்து கிடைச்சிடாது, ஓவர் நைட் அப்படியே ஆயிடாது. சில பேருக்கு லேட் ஆகும், சில பேருக்கு சீக்கிரமாகும். உங்களுடைய டெடிகேஷன், நம்பிக்கை, அந்த வைராக்கியம் இருக்கணும் உங்களுக்கு. இதை நம்ம வந்து நிறைவேற்றிண்டா ஆகணும், நம்ம இனிமே பிரபஞ்ச சக்தியோட இதுல தான் நம்ம நடக்கணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியம் வந்தாதான் இதெல்லாம் பண்ண முடியும். இதை செஞ்சு பாருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா அதை ரெண்டா கட் பண்ணிக்கோங்க, பாதி பாதியா. பாதியா கட் பண்ணிட்டு அதோட ரெண்டு பாதி இருக்கும் இல்லையா, அதுல என்ன பண்ணுங்கன்னாக்கா கொஞ்சம் வந்து சால்ட்டை போடுங்க. அது மேல வந்து காஃபி பவுடர் கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் வந்து பட்டையோட பவுடர் போடுங்க. இதெல்லாம் நிறைய ரொப்பி போடணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் போட்டா போதும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்ப இது எல்லாத்தையும் போட்டாச்சு. இது இந்த மாதிரி இருக்கும், இதை பாத்துக்கோங்க. இது என்ன பண்ணணும்னாக்கா, இது வந்து சுக்கிரமேடு, இது வந்து குருமேடு. இது ரெண்டும் ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் பணத்துக்கு, நமக்கு பிரபஞ்ச சக்தியோட இணைக்கிறதுக்கு. நீங்க என்ன செய்யுங்க, இந்த இடத்துல வந்து நீங்க தேய்ச்சி ஆக்டிவேட் பண்ணலாம். இல்லைன்னா கை முழுக்கவே இங்க பாருங்க, இடது கை வலது கை ரெண்டுத்துலயுமே கை முழுக்க வந்து இதை தேய்ச்சு நீங்க வந்து உங்களுடைய கையை வந்து நல்லா வந்து ஒரு வசீகர பணத்தை ஈர்க்கிற தன்மைக்கு வந்து நீங்க கொண்டு வரலாம். இது வந்து பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சு நம்மளுக்கு இருக்கிற பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணி பணத்தை வந்து ஈர்க்கிற தன்மையை கொண்டு வரும். இதனால என்ன ஆகும்னாக்கா நமக்கு வியாபாரம் செய்யறதுக்கு நல்ல வழிகள்லாம் கிடைக்கும். அந்த நீங்க இதை பண்ண பண்ண பாத்தீங்க, வாரம் ஒரு தடவை பண்ணுங்க. நீங்க செய்ய செய்ய பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து எல்லா மாற்றங்களை பார்க்கலாம், பண வரவுல எல்லாத்துலயும். ஆனா ஒன்னே ஒண்ணு, இதெல்லாம் நல்ல வழிக்கு தான் கொண்டு போகும். நீங்க வந்து அதுக்கு தகுதியான ஸ்டாண்டர்டை வந்து நீங்க தான் உயர்த்திண்டே போகும். ஏன்னா இது வழி காமிக்கும் உங்களுக்கு, சும்மா உட்காந்து எதுவுமே வராது. ஓகேவா? நீங்க இப்ப ஒரு வியாபாரம் பண்றீங்க, முப்பதாயிரம் ரூபாய் தான் வருது. அடுத்தது வந்து நம்ம அதை இம்ப்ரூவ் பண்ண என்ன பண்ணணும், நீங்க உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். அதுக்கான வழியே இது காமிக்கும். அதே மாதிரி பணம் எங்கேயோ பிளாக் ஆயிடுது, யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கொடுக்கல, ஆனா அடுத்த ஆள் உங்களுக்கு கொடுப்பாங்க, உங்களுக்கு இன்னொருத்தர் கொடுக்க வேண்டியவங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த விதமான தடங்களுமே இல்லாம ஒரே ஸ்மூத்தா கொண்டு போகும். இதுல வந்து உங்களுக்கு உப்பு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணும். அடுத்தது வந்து பட்டையும் காஃபி பவுடரும் பிரபஞ்ச சக்தியோட இணைச்சு உங்களுக்கு பணத்தை வந்து ஈர்க்கிற தன்மையை கொண்டு வரும். கையில சில பேருக்கு ஓட்டக்கையா இருக்கும், செலவழிஞ்சுட்டே இருக்கும். சில பேருக்கு பணமே வராது, இது என் கையே சரி கிடையாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாம உங்களுக்கு ஒரு நல்ல வந்து மேல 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 வந்து உங்களுக்கு வருமானத்தை வந்து பெருக்கிண்டே போகும். அது நீங்க நீங்க உழைக்க உழைக்க உங்க வருமானமும் பெருகும், நல்ல வழியில பெருகும். நல்லா வந்து உங்ககிட்ட லட்சுமி தேவி வந்து தங்குவா. இதை எந்த மதத்தினரும் சொல்ல செய்யலாம். இதை வந்து வாரத்துல ஒரு தடவை செஞ்சீங்கனாலே போதும். அப்பப்போ நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணி பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணிட்டுருங்க. அந்த பிளாக் மட்டும் இருக்கக்கூடாது. தலையில கையை வச்சுட்டு உட்கார வேண்டிய அவசியமே கிடையாது. சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். இதை செஞ்சு பாருங்க. செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும்.
இந்த இதை வந்து தேய்ச்ச பிறகு நீங்க வாஷ் பேசின்ல கையை வாஷ் பண்ணிடலாம், அப்படியே விடணும்னு அவசியம் கிடையாது. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. உங்களுக்கு வந்து எதுலயுமே வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. பர்சனலா உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வாங்கிக்கணும் எல்லாத்தையுமே நான் சொல்றேன். மந்திரம், சுவிட்ச் வேர்டு எல்லாமே நான் கத்துக் கொடுக்குறேன். அதோட வந்து என்கிட்ட HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, இன்னும் வந்து சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, உடம்பு எடை குறையறதுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.